Hello viewers, welcome to K G vlogs Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கிராமத்து புளிக்குழம்புங்க. கிராமத்து புளிக்குழம்புல நம்ம பீன்ஸ் போட்டு பண்ண போகிறோம். இது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னா, இதே மாதிரி நீங்கள் சமைச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். ஸோ இந்த புளிக்குழம்போட ப்ரொசீஜர் தான் நம்ம பார்க்க போகிறோம். கிராமத்துல எல்லாம் சும்மா என்ன உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு கேட்டால் புளிக்குழம்புன்னு சொல்லுவாங்க. அவங்க பண்ணுற புளிக்குழம்புல நம்ம நல்லெண்ணெய் விட்டு காய்கறி ஏதாவது ஒரு காய்கறி இல்லைன்னா உருளைக்கிழங்கு இல்லைன்னா ஒரு சின்ன வெங்காயங்க, இது தொட்டு சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ம் சூப்பராக இருக்குங்க. இந்த புளிக்குழம்புக்கு நம்ம அந்த கேரட் இல்லை பீட்ரூட் தொட்டு சாப்பிட்டோன்னு வைங்களேன், அதில் கேரட் பீட்ரூட்டில் உள்ள ஸ்வீட்னஸ் இந்த புளிக்குழம்பு காரமாக இருக்கிறதுக்கும் புளிப்பாக இருக்கிறதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாவ், இந்த பீன்ஸ் இதெல்லாம் நம்ம வணக்கிற வணக்கிலே அந்த டேஸ்ட்டு தெரியும் நமக்கு. செம சூப்பராக இருக்குங்க.
சரி வாங்க கிராமத்து புளிக்குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இந்த கிராமத்து புளிக்குழம்புக்கு நமக்கு தேவையான பொருட்கள் வந்து எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, வெந்தயம் போட்டிருக்கேன். அப்புறம் பீன்ஸ், சின்ன வெங்காயம் ஒரு ஃபிஃப்டீன் நம்பர்ஸ், தக்காளி, பட்டை மிளகாய், உருளைக்கிழங்கு இருந்தாலும் போட்டுக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய், கடுகு, மிளகாய் தாளிக்கிறோம். கூடவே சின்ன வெங்காயம் போடுறோம், தக்காளி ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா வணக்கிறோங்க. வணக்கிட்டு பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மிளகா பொடி எடுக்கிறோம். நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு மிளகா பொடி கன்சிஸ்டன்சி கெட்டித்தன்மை தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து கல்லுப்பு, உப்பு டப்பா எடுத்துக்கிறோம். தேவையான அளவு உப்பு போடுறோம். புளி கரைச்சிக்கிறோங்க. புளி கரைச்சி வடிகட்டி ஊற்றுறோம். நம்ம எந்த அளவுக்கு குழம்பு வைக்க போகிறோம், நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஸோ வெங்காயம், பீன்ஸ், தக்காளி இதெல்லாம் நல்லா வணங்கிட்ட பிறகு நம்ம வந்து இந்த பக்கம் மிளகா பொடியை கரைச்சி வைக்கிறோங்க. கிராமத்துல எல்லாம் உப்பு, புளி, மிளகா இப்படி தாங்க கையால் கரைச்சி வைப்பாங்க. இந்த அளவுக்கு கரைச்சி அவங்க அந்த அளவையும் இப்படி ஊற்றி பார்ப்பாங்க, கெட்டித்தன்மையாவோ தண்ணியாக இருக்கா அப்படின்ட்டு. அந்த கை பக்குவம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, இதுதாங்க. கிராமத்தில் இப்படி தான் சமைப்பாங்க கை பக்குவத்தில். இந்த மிளகா மல்லி வந்து நல்லா கரைச்சிண்டு அவங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி கரைப்பாங்கங்க. அதை கரைச்சி வணக்கின இந்த காய்கறி மேலே ஊற்றிடுவாங்க. ஊற்றி நல்லா கலக்கிட்டு நம்ம வந்து முக்கால்வாசி மூடி இருக்கணுங்க, காவாசி திறந்துருக்கணும். அப்போ தான் வந்து அந்த மிளகாப்பொடி வாசனை, பச்சை வாசனையெல்லாம் போயிடும். நல்லா கொதிச்சு வரும். ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம வந்து இந்த புளிக்குழம்பை கொதிக்க வச்சோன்னு வைங்களேன், ரொம்ப அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே போல் இன்னும் கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சேர்த்து கொதிக்க வச்சோம்னா நமக்கு கெட்டித்தன்மை தகுந்த மாதிரியும் சாப்பிட்லாம். எங்களுக்கு வந்து செமி கிரேவியாக தான் வேணும், அதனால் நாங்கள் ஒரு கன்சிஸ்டன்சியில் இறக்கிட்டோம். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங் K G vlogs Tamil.